நிகழ்ச்சியினுடைய முதல் நிகழ்வாக இங்கே வந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களையும் நமது குழுவினரையும் திரளாக குழுமி இருக்கின்ற அன்பு பார்வையாளர்களையும் வரவேற்கின்ற முகமாக இப்பொழுது வரவேற்புரை நல்க வந்திருக்கின்றார்கள். அனுசுகா அவர்கள் இப்பொழுது சிறப்பானதொரு வரவேற்புரை.
முத்தமிழ் வணக்கம். வானம் நிலவை கண்டு விழுந்தது, பவளக்கொடி மனம் விழுந்தது. அந்த அருமை மேகங்கள் வென்று அந்த பூக்கள் கண்டு மனம் மொய்த்தது. பகுத்தறிவு உனக்கு மொய்த்தது, உலகில் உன்னுடைய அழகு வளர்ந்தது. கும்மி என்னும் நிலவின் குழந்தை உன் பெயர் உன்னை நேசித்தது. உடல் பரவி வாழ்வது உயர்வு. Pavalakkodi Kummi உலகை மெருக்கும் உண்மை. அவர் வழிபாடுகளில் முன்னேறும் நாடு. வெற்றியை கண்டு நம்பிக்கையில் நிற்கும் முதல்வன். முதல்வனாக நம்மை வழிகாட்டும் திரு அம்மன் கே விஸ்வநாதன் ஐயா அவர்களை பண்புடன் வரவேற்கிறோம். இனிய குரல் உடையவராகவும் அருள் அழகியவராகவும் அருளுள்ளம் நிறைந்த நாட்டின் உதவி செய்யும் உயிர்களின் கோவில் திரு நா அருணாச்சலம் ஐயா அவர்களை அருள் நிறைந்த அன்புடன் வரவேற்கிறோம். வளர்க்கும் மேன்மைகள் வளர்கின்ற கைகள், நாங்கள் நினைத்திருக்கும் எதிர்கால ஆசிரியர்கள். உங்கள் வழிகள் எங்களை எங்கும் உயர்த்தும். இணை ஆசிரியர்கள் திரு பரமசிவம் ஐயா அவர்களையும் திரு மணி ஐயா அவர்களையும் நிர்வாக குழு திரு கனகராஜ் ஐயா அவர்களையும் இரு கரம் கூப்பி வரவேற்கிறோம். ஊக்கு விற்க ஆள் இருந்தால் ஊசி விற்பவன் கூட தேக்கு விற்பான் என்ற பழமொழிக்கு ஏற்ப எங்களை ஊக்குவித்த ஆசிரியை திருமதி சுமதி சுப்பிரமணியம் அவர்களை ஊக்கத்துடன் வரவேற்கிறோம். கனவுகளில் சில பாடங்கள் போல் வாழ்க்கை கூட மேம்படும். கற்க வேண்டும், சாதனை நேசியும், வாழ்க்கையின் பயன் கிடைக்கும் என்று சொல்லி அன்புடன் நேசித்த ஆசிரியை திருமதி இந்திராணி சிவகுமார் அவர்களை நேசத்துடன் வரவேற்கிறோம். அழகிய மயிலின் நடனம் பார்க்க வான்முகிலும் ஆவலுடன் இறங்கி வருமாம். நாடு காணும் அவருடைய நடனம் ஒரு அழகான கவிதை. அனைவரும் அன்பும் பெற்று பண்புடன் இருக்கும் ஒரு அனுபவ ஆசிரியர் திரு பாலச்சந்திரன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். அன்றாடும் அனுதுண அனுதினமும் எங்களுடனேயே பயணித்து உங்களாலும் சிகரம் தொட முடியும் என்று சொல்லி எங்கள் சிறகுகளை விரித்து சிகரம் தொட வைத்த எங்களது அன்பு ஆசிரியர் திரு சிவகுமார் அவர்களை சிறந்தாழ்த்து வழங்குகிறோம். கொடிமயில் கொஞ்ச மலரடியில் ஆதவன் குளிர பூமி தாயை வணங்கி புவி எங்கும் அதிர கவிப்பாடி இறைவனை தொழுது கொங்கு மண்ணில் நமது பவளக்கொடியை வளர்ப்போம். Pavalakkodi Kummi வளர்க, அதன் கலைஞர்கள் வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம். இங்கனா மனுஷிகா பிரபு.
நன்றி நன்றி. தன்னுடைய கொஞ்சம் தமிழ் மொழியில் நல்லதொரு வரவேற்புரை வழங்கிய அனுஷ்கா அவர்களுக்கு நன்றி பாராட்டி, அந்த எல்லாம் வல்ல தில்லையில் மாதொரு பாகம் நோக்கி மண்ணு சிற்ற அம்பலத்தில் ஆதியும் முடிவுமில்லா அற்புத தனிக்கூத்தாடும் அம்பலவான பெருமானுடைய பொன்னா திருவடிகளையும் நான் அனுதினம் போற்றி வணங்குகின்ற எம்பெருமான் முருகப்பெருமானுடைய பொன்னா திருவடிகளையும் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிலே முதன்மை கிளையான இந்த நடனக்கலையை பயிற்றுவித்த என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய பொன்னா திருவடிகளையும் இந்த சமுதாயத்திற்கு என்னை ஒரு பண்பட்ட மனிதனாக ஆக்கிய என்னுடைய தாய் தந்தையருடைய பொன்னா திருவடிகளையும் முதற்கண்ணனுடைய மனம்மை மொழிகளால் போற்றி வணங்கி சீரும் சிறப்பும் பேரும் புகழுமிக்க அன்னூர் பகுதி சுண்டமேடு பகுதியில் நம்முடைய கொங்கு மண்ணினுடைய பாரம்பரிய கலையான நம்முடைய தமிழ் மண்ணினுடைய கிராமிய கலையான இந்த கும்மி கலையினை ஒரு மாத காலம் பயின்று இன்று அரங்கேற்றம் செய்ய இருக்கின்ற அன்பு குழந்தைகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் முதற்கண் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உரித்தாக்கி நல்லதொரு பயிற்சி அளித்த பயிற்சி ஆசிரியர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் இங்கு சிறப்பான முறையிலே பயிற்சி அளித்த எங்களுடைய பயிற்சி ஆசிரியர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உரித்தாக்கி இந்த நல்லதொரு நிகழ்வினை இங்கு முன்னின்று ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற இந்த ஊரினுடைய பெரியவர்கள், திருக்கோவில் நிர்வாகக்குழுவை சார்ந்தவர்கள், நிகழ்வினை கண்டுகளிக்க இங்கு ஆவலோடு அமர்ந்திருக்கின்ற அன்பு பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் என அத்தனை பேருக்கும் எங்களுடைய முதற்கண் இரவு நேர வணக்கத்தை உரித்தாக்கி அந்த வருண பகவானுடைய வானின்று வாழ்த்த அந்த வருண பகவானுடைய வழிவிடுதலோடும் இப்பொழுது நிகழ்வு இனிது ஆரம்பமாகின்றது. முதல் நிகழ்வாக ஒரு மாத காலம் இங்கு பயின்ற அரங்கேற்றம் செய்ய இருக்கின்ற அன்பு குழந்தைகளுக்கு சலங்கை அணிவித்தல் நிகழ்ச்சியாக குழுவினுடைய மூத்த ஆசிரியர் அருணாசலம் ஐயா அவர்கள் இப்பொழுது குழந்தைகளுக்கு சலங்கை அணிவிக்கின்றார்கள். ஊர் பெரியவர்களை சலங்கை அணிவிக்க வருமாறு அன்போடு பணிகின்றோம்.
தங்கம் இங்க பாரு.
இந்த நிகழ்விற்கு வந்திருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மூப்பிரிவாளையம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அன்புக்கிணைய எங்கள் அருமை நண்பரும் அன்புக்கிணைய சசிகுமாரன் அவர்களை வருக வருக என வரவேற்று அவர்களை சலங்கை அணிவிக்குமாறு அன்போடு பணிகின்றோம். அதேபோல பயிற்சி ஆசிரியர்.